Hi friends, welcome to Myexam hundred. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் Edappadi palanisamy அவர்கள் போட்டித் தேர்வுக்கு பயன்படக்கூடிய ஒரு இது இணையதளத்தை தொடங்கி வைத்தார் அப்படின்னு காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ அந்த இணையதளத்தை பற்றி பேசிக் டீட்டெயில் பார்ப்போம். இந்த இணையதளமானது மொபைல் மற்றும் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மொபைல் யூஸருக்கு register பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே இந்த mobile Google Chrome browser use பண்ணிக்கோங்க. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இந்த வீடியோவில் நான் எதனா சொல்கிறேனோ எல்லாத்துக்கான ஷார்ட் டேரக்ட் லிங்க் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு android app கூட அவங்க வெப்சைட்டில் வச்சுருக்காங்க, அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். பட் அது இப்போதைக்கு நல்லா இல்லை. இப்போது இப்போ தான் இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி மூணாந்தேதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறைய பக்ஸ் இருக்குது. ஸோ அதனால் android app இப்போதைக்கு நல்லா இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டரில் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு கடைசியில் நான் மொபைலில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ இந்த வீடியோட சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இரைச்சல் இல்லாத இடத்துல போய் கேட்டுக்கோங்க. மொபைலில் register பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எல்லாருமே நீங்கள் மொபைலில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கூகுள் குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டாப்பில் வந்து டெஸ்க்டாப் வெர்ஷன் இருக்கும். ஸோ அந்த டெஸ்க்டாப் வெர்ஷனில் அந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒர்க் ஆகும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது இந்த மற்ற விஷயம்னா பின்னாடி நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இது வந்து அந்த அப்படி உங்களுக்கு ஒரு எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட பேசிக் டீட்டெயிலாம் register பண்ணும்போதே ஃபில் பண்ணியிருப்பீங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து சூஸ் பண்ணுவீங்க. ஒரு நாலு இது கொடுத்துருப்பாங்க. எனக்கு வேலைவாய்ப்பு நியூஸ் வேணுமா, இல்லைனா போட்டித் தேர்வுக்கு இப்போ நான் நம்ம வீடியோ போட்டிருக்க மாதிரி இந்த போட்டித் தேர்வு பயிற்சி வேணுமா, இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு எல்லாருமே போட்டித் தேர்வு சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நான் போட்டித் தேர்வு சூஸ் பண்ணோன்னே எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ ஒரு மூணு ஆப்ஷன் வருது. ஸோ இதில் வந்து எந்தெந்த எக்ஸாமுக்குனா எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையும் சூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மட்டும் சூஸ் பண்ணாலும் சரி, கம்ப்யூட்டரில் பண்ணும்போது இதுக்கு கீழே செலக்ட் அண்ட் க்ளோஸ் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஆனால் மொபைலில் வராது. ஸோ நீங்கள் வந்து அப்படி சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த எழுத்து இல்லாத எங்கேயாவது ஒரு இடத்துல கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ நான் கிளிக் பண்ண போகிறேன். கிளிக் பண்ணோன்னே அது போயிடும். ஸோ இது செலக்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு இந்த கீழே உள்ள இதில் நான் அக்ரி கொடுத்துட்டு பதிவுன்னு கொடுத்துங்க. நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும்.
ஸோ இதுதான் அந்த வெப்சைட்டு. ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குல்ல, பதிவு, அதில் வந்து அதை கிட்ட கொண்டு போனீங்கன்னா கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும். ஸோ அந்த கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட பாலினம், அதாவது மேலா ஃபீமேலாங்கிறது, அடுத்து உங்கள் தந்தை பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி. ஸோ எல்லாத்துலேயும் இந்த ஸ்டார் ஸ்டார்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும்னு அர்த்தம். ஸ்டார் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தா கொடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம். ஓகே, அடுத்து ஆதார் அட்டை எண். ஸோ இதில் வந்து ஸ்டார் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு பதிவுன்னா நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பயப்படுவாங்க. ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொடுத்தாலும் ஓகே தான். ஓகே, அடுத்து கைபேசி எண், உங்களோட ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் கட்டாயம் கொடுக்கணும். அடுத்து உங்கள் மின்னஞ்சல் கட்டாயம் கொடுக்கணும். அதுக்கு பிறகு உங்கள் அட்ரஸ் கரெக்டாக கொடுக்கணும், கட்டாயம் கொடுக்கணும்.
அடுத்ததாக நீங்கள் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இதில் எது வேலைவாய்ப்பு ச உங்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி வேணுமா, என்ன போட்டித் தேர்வு, இந்த competitive exam T N P S C, U P S C, S S C இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குல்ல, விஏஓ அந்த மாதிரி அந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு பயிற்சி வேணுமான்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏதாட்டும்னா நிறைய பேருக்கு வர்றது இந்த இதுதான் வரும். ஸோ நீங்கள் இதை எப்போனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பண்ணும்போது அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண சொல்லும். உங்களுக்கு பேங்க் எக்ஸாமு, எஸ்எஸ்சி எத்தனை நாளும் செலக்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, சிலவங்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி இந்த யூபிஎஸ்சி மட்டும் தான் பிடிச்சிருக்கும் அப்படின்னா அதை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் க்ளோஸ். ஸோ அதை கொடுத்துக்கோங்க. அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்த பிறகு என்ன வரும் அப்படின்னா நீங்கள் எப்போனாலும் இந்த ப்ரிஃபரன்ஸை மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ற சொல்கிறாங்க. அது நீங்கள் login பண்ண பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் இதை டிக் பண்ணிவிட்டு பதிகேன்னு கொடுத்த பிறகு உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு இந்த ஸ்க்ரீன்லேயே வந்துடும். இந்த ஸ்க்ரீன்லேயே யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துடும். ஓகேவா? அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்னும் வந்து இந்த உள்ள உள்ளே நுழைக அதில் login இருக்குல்ல, ஸோ அதை login கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தந்த இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு, அதுக்கு பிறகு இந்த மேலே இருக்கிற அந்த இதை கீழே எழுதணும், இந்த பிவி எம்ஒய் செவன் இந்த மாதிரி இந்த கேப்சா எழுதிட்டு login கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து login ஆயிருவீங்க, உங்கள் அக்கௌண்ட்டு login ஆயிரும். ஓகே, ஸோ நீங்கள் login பண்ணோன்னே இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் தேர்வுன்னு இருக்குல்ல, இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேர்வில் வந்து ஆல் எக்ஸாம் சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றதுன்னா உங்களுக்கு பின்னால் தான் தெரியும். ஸோ நீங்கள் login பண்ணிட்டீங்க. login பண்ண பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் டேரெக்டாகவே சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒவ்வொரு பொருளாதாரம், தாவரவியல், விலங்கியல் இந்த மாதிரி Tamil medium and English medium எல்லா ரெண்டுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நாள் தான் ஆகுது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இப்போமே எல்லா டீட்டெயிலும் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. ஓகே, போக போக சூப்பராக அப்டேட் ஆயிரும். ஸோ இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ வேணுமா, குரூப் ஒன் வேணுமான்னு. குரூப் ஃபோர்னா இன்னும் அவங்க ரெடி பண்ணலை. இப்போதைக்கு குரூப் ஒன் குரூப் டூ மெட்டீரியலில் பாதி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிட்டே வருவாங்க இன்னும். ஏன்னா கவர்மெண்ட் இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கு, ஒரு நாள் தான் ஆகுது. ஸோ குரூப் டூ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. குரூப் டூவில் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணும், தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா? ஸோ தமிழ் மீடியம் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இப்படி கூட செலக்ட் பண்ணிக்கலாம், இன்னும் டேரெக்டாக இதில் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நான் வந்து எனக்கு பொது தமிழ் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் பொது தமிழ் எங்கே இருக்குன்னு தேடுறேன். பொது தமிழ் இருக்குது, பொது தமிழ் சர்ச் கொடுத்துட்றேன். ஸோ பொது தமிழ் வந்துடுது. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து மொபைல்லையும் பண்ணிக்கலாம். பொது தமிழ் கொடுத்தோன்னே இந்த எக்ஸாம் வந்து எப்படி நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, இந்த மெட்டீரியல்லாம் எப்படி எடுக்கிறது, இந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா பார்த்துக்கோங்க.
இதில் வந்து இப்போ பொது தமிழ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நான் இதை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒவ்வொரு சாப்டர் வைஸாக மொத்தம் ஐம்பது சாப்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு டாப்பிக்கில் இவ்வளோ சாப்டர் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஐம்பது சாப்டர் கொடுத்துருக்காங்க. நார்மலாக உங்களுக்கே தெரியும், பொருத்துகள், தொடர்பு தொடர்பு அறிதல், அடுத்ததா பிரித்தெழுதுகள், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் டாபிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நிறைய பேர் இதை கிளிக் பண்ணுவீங்க. நானும் அதை தான் ஃபர்ஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்தேன். ஸோ உங்களுக்கு ஆடியோ வேணால் இதை கிளிக் பண்ணக்கூடாது, இ கண்டென்ட் வேணால் இதை கிளிக் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் எதை பண்ணணும் அப்படின்னா மேலே பார்த்துக்கோங்க. இந்த டாப்பிக்லேயே உங்களுக்கு வந்து என்ரோல் அப்படின்னு இருக்கும். ஓகேவா, என்ரோல் now அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால எனக்கு ஸ்டார்ட்னு இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு என்ரோல் நவ்னு இருக்கும். ஸோ என்ரோல் now கொடுத்த பிறகு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணவான்னு கேட்கும். ஸ்டார்ட் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு, இப்போ நீங்கள் எந்த கோர்ஸ் வேணும்னு கேட்குது. பொருத்துகள் வேணுமா, அடுத்து தொடர்பு தொடர்பறிதல் வேணுமா. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பொறுத்துக்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் பொறுத்துக்க, எல்லாருமே ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் பொறுத்துக்க. ஸோ இதை யாரும் கிளிக் பண்ணாதீங்க. பக்கத்தில் ஸ்டார்ட் சாப்டர் ஒன்றுன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் கொஞ்சம் சொல்கிறேன், உங்களுக்கு வேற இன்னும் இதை பற்றி ஃபுல்லாக வீடியோ வேணும் அப்படின்னா நான் அடுத்த வீடியோ ஃபுல்லாக இதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதை லைட்டாக சொல்லிடுறேன். ஸோ அதை நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஆடியோ, அதாவது பொது பொறுத்துக்க பற்றி ஒரு ஆடியோ, ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. ப்ளஸ் அது எப்படின்னா கேட்பாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் கேளுங்க.
ஜென்ரல் தமிழ் இதுல நம்ம டிஎன்பிஎஸ்சி, அதாவது கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்தும் பொது தேர்வுல group two, group two A, group four, இந்த மாதிரி ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் உள்ள கொஸ்டின்களை முதல்ல சோர்ஸை எடுத்து ரெடி பண்ணிக்கணும். இது முதல் வகை. இலக்கியம் சம்பந்தமான கொஸ்டின்கள் வரும். சி பார்ட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சான்றோர்கள் பத்தியான செய்திகள் வரும்.
ஸோ இதுக்கு டைம் இல்லை. ஸோ இப்போ லைட்டாக கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஆடியோ வீடியோ கண்டென்ட்டும் இந்த மாதிரி தான் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அப்டேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த வெப்சைட் எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ ஆடியோ கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு டாபிக் வச்சு அதை பற்றி கொஞ்சம் ஆடியோ கண்டென்ட், நீங்கள் என்ன தான் வீடியோ பார்த்தாலும் கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆடியோ கேட்டிங்கன்னா அப்படியே மைண்டில் நிற்கும். வீடியோ பார்த்தாலும் நிற்காது, அந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு ஒரு புக்கை பார்த்தாலும் நிற்காது. அந்த ஆடியோ கண்ணை மூடிட்டு இந்த ஆடியோ கேட்டுருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இ கண்டென்ட் பிடிஎஃபாக வேணும்னா அதுக்கும் ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டார்ட்னு கொடுத்தா அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வியூ ஆகும். அதை டவுன்லோட் பண்ணால் இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ எனக்கு டவுன்லோட் ஆயிடுச்சு. அந்த பொறுத்துக்க டாப்பிக்கில் என்னென்னா கவர்மெண்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பொறுத்துக்க டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது.
இதெல்லாம் வேலைவாய்ப்பு பயிற்சி துறையிலேருந்து பண்ணுறாங்க. ஸோ என்ன மொத்தமாக பொறுத்துகையில் என்னென்ன இருக்குது, ஆர்வலர்னா என்னது, அன்புடையவர், புன்கண்ணீர்னா என்னது, துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், அந்த மாதிரி சுடர்னா ஒளி, புரைனா குற்றம், அண்ணனா அவை போல்வனா, காப்புனா காவல், நீரவர்னா அறுவடையவர், இந்த மாதிரி ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு வசீகர தன்மை உள்ள ஒரு மாதிரி ஒரு பிடிஎஃப் மாதிரி தெரியுது. கண்ணை அப்படி பார்த்தோன்னே இதை பார்த்தோன்னே இது படிக்கணும் அந்த மாதிரி தோணுது, எரிச்சல் வராமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டாபிக் வைஸாக நிறைய தமிழ் இலக்கணம் எல்லாமே டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நான் வந்து இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காகவே அந்த ஸ்டார்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு போகலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஆகும், தமிழ், இங்கிலீஷு, மேத்ஸு, பொருளாதாரம், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து பொருளாதாரத்தை எடுத்திருக்கேன். இப்போ பொருளாதாரத்தை பார்த்தோன்னே இது வரைக்கும் யாரும் ஒரு பதினெட்டு பேர் தான் இது பார்த்துருக்காங்க. ஸோ த மொத்தமே இந்த வெப்சைட்டில் மிஞ்சி போனால் ஒரு இருபத்தி மூணு பேர் தான் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டு வெப்சைட். ஸோ இது யாருக்கு தெரியாமல் இருக்குது, இது வரைக்கும் இருபத்தி மூணு பேர், அதில் நானும் ஒருத்தன். ஸோ இப்போ இந்திய பொருளாதாரம் அதே மாதிரி தான். ஸோ நான் போனதில் வேற மாதிரி காட்டுச்சு, இதுலேருந்து வே வேற மாதிரி காட்டுச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அதை என்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் அந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இதில் வந்து இது வரைக்கும் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த இந்திய பொருளாதார டாபிக் வரேன். ஸோ இதில் என்ரோல் ஒன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ் ஸ்டார்ட் ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி கேட்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு நம்ம அந்த கோர்ஸுக்கு போயிடலாம். இப்போ பொது தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது டாபிக் இருந்துச்சு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எத்தனை டாபிக்னு உங்களுக்கு கொடுக்கல. ஸோ இந்திய பொருளாதாரம், ஐந்தாண்டு திட்டம், நில சீர்திருத்தம், இந்த மாதிரி கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை டாபிக், ஒரு பதிமூணு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து வெறும் இது என்னென்ன என்ன இருக்குன்னா இதே மாதிரி தான். இப்போ பொது தமிழ் நீங்கள் பார்த்த மாதிரி தான் இதுலேயும் பண்ணணும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஐந்தாண்டு திட்டத்தை நான் எடுத்துக்கிறேன். ஸ்டார்ட் இதை தான் கொடுக்க போறீங்க, ஸ்டார்ட் சாப்டர் டூ. ஸோ இதை கொடுக்க போறீங்க. கொடுத்த பிறகு என்ன பண்ணுவீங்க, அதே மாதிரி ஒரு ஆடியோ இருக்குது, ஒரு பிடிஎஃப் ஃபைலு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஆடியோ கேட்குறதே ரொம்ப நல்லது. ஆடியோ கேட்டு பிடிஎஃப் ஃபைல் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்குமே வீடியோவும் வந்துடும். ஸோ வீடியோ ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்டேட் அப்டேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் படித்ததை வச்சு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி சாப்டர் அசஸ்மெண்ட் ஒன்று உண்டு. படித்ததை வச்சு நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கூட கேட்குறாங்க. ஸோ ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த டெஸ்ட்டில் நீங்கள் எந்த மாதிரி இருக்கீங்க அந்த மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் என்னென்ன செலக்ட் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத டீட்டெயில் இதிலே கொடுத்துருக்காங்க. அதில் என்ரோல்டு எக்ஸாம்னு அதை கொடுத்தீங்கன்னா, இந்த தேர்வில் போய் என்ரோல் எக்ஸாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன எக்ஸாம்னா சூஸ் பண்ணியிருக்கீங்க. நான் இப்போதைக்கு உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக தாவரவியல், புத்தி கூர்மை, ஸோ இந்த மாதிரி பொது தமிழ், இந்திய பொருளாதாரம் இதை எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் இதே பண்ணி இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்டாக இது பண்ணலாம், ஒவ்வொரு சாப்டராக. இப்போ பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் ஐம்பது சாப்டர் இருக்கா, ஐம்பது சாப்டரில் நீங்கள் ஒவ்வொரு சாப்டராக முடிச்சுட்டு வந்து வருவீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லையும் சாப்டர் சாப்டர் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அடுத்ததாக நீங்கள் முதல்ல கொடுத்ததை பின்னால் எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? ஸோ நான் வந்து இப்போ எனக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வேணும், இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் பயிற்சி வேணும், திறன் மேம்பாட்டு பயிற்சி வேணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுய விவரம் ப்ரொஃபைல்னு இந்த மெயின் பேஜ்லேயே இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ப்ரொஃபைல்னு இருக்கும். அதில் எடிட் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ட்ரைனிங் நீட். ஸோ இதில் வந்து நீங்கள் மறுபடி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த போட்டித் தேர்வு பயிற்சி பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி எக்ஸாம் டீட்டெயிலாம் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ அதை உங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றிக்கிட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் மறுபடியும் login பண்ணால் அந்த இது வரும். ஸோ இதை பற்றி நம்ம உங்களுக்கு இன்னொரு எல்லாத்தையும் பற்றி உங்களுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணிடுறேன். ஃபைனலாக இதில் கொடுத்துருக்க மெட்டீரியல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ சதவீதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் சதவீதத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதாவது மேத்ஸ் மேத்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஒவ்வொரு டீட்டெயிலுமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. என்ன கஷ்டப்படுற எனக்கு எதுவும் மெட்டீரியல் கிடைக்க மாட்டேங்குது அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் கா கோச்சிங் சென்டரும் எல்லாராலையும் போக முடியாது, வீட்டில் வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்க அவங்களுக்காக தான் இது யூஸ் ஆகும். கோச்சிங் சென்டர் போனீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே எல்லாமே சொல்லி தந்துருவாங்க. ஸோ இந்த போக முடியாமல் இருப்பீங்க, ஸோ க என்னால் முடியாது, எனக்கு நான் வீட்டிலேருந்தே இப்போ பயிற்சி பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வெப்சைட்னா யூஸ் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதில் வந்து செல்லியல், அடுத்ததாக செல்லியல் பார்ப்போம். ஸோ இதுலேயும் நல்ல தாவரவியலில் செல்லியல் அப்படிங்கிற டாபிக் ஸோ ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்துருக்காங்க, பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ எல்லாமே நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படின்னா நீங்கள் அந்த கோர்ஸை படிக்கணும் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை படி படிச்சுக்கோங்க. Okay friends, thank you.